மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே கனமழை காரணமாக இன்று அக்டோபர் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கு மட்டும் சென்னை மாவட்டம் விடுமுறை அறிவித்தாங்க. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்திலுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரி, அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று விடுமுறை அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா Rain Holiday ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான Rain Holiday ரிலேட்டடான அப்டேட்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ வரைக்கும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தற்போது மழைக்கால விடுமுறை வந்து பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மற்ற மாவட்டங்கள் விடுமுறை தொடர்பாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.